வணக்கம். கதையின் பெயர் தேடிக்கொண்டே இருப்பேன். அத்தியாயம் 10. பாதி வழியில் ரிஷிக்கு நினைப்பு வந்தது. எரிந்து கொண்டிருந்த சிகரெட்டை காலடியில் போட்டு மிதித்தான். பின்னர் அணைத்த துண்டத்தை எடுத்து குப்பை கூடையில் போட்டுவிட்டு திருப்பி தாயுமானவர் அறைக்கு முன் வந்து நின்றான். லேசாக கதவை தட்டினான். Come in please. உள்ளே இருந்து அவர் உருமினார். மெல்ல கதவை திறந்து கொண்டு எட்டி பார்த்தவனை எரிச்சலும் வியப்புமாக பார்த்தார். என்ன வேணும்? புருவங்களை உயர்த்தி அவர் அமுத்தலாக நிமிர்ந்தார். முன்னர் கவனிக்கவில்லை, இப்போது நன்றாக பார்த்தான். அவர் கண்கள் சிவந்து இமைகள் வீங்கி முகம் லேசாக உப்பி காணப்பட்டது. மனிதனுக்கு குடிப்பழக்கம் ஏதும் கிடையாதே, ஏன் இப்படி? தனக்குள்ளேயே கேட்டுக்கொண்டான். இந்த சில நாட்களில் ஏற்பட்ட செலவுகளுக்கு விரிவான கணக்கு பைஜாமா பையிலிருந்து ஒரு கடித மடிப்பை எடுத்து அவர் முன் வைத்தான். அதை பிரித்து மேலெழுந்த வரிசையாக பார்வையை ஓடவிட்டார். வேலைக்காரியின் குழந்தைக்கு மிட்டாய் வாங்க கொடுத்த 50 பைசாவிலிருந்து ஒன்றையும் விடாமல் செலவு செய்த விவரங்களை அதில் குறிப்பிட்டிருந்தான். கைப்பணத்தை செலவழிக்கும் போது ரிஷி கணக்கே வைத்துக் கொள்வதில்லை. ஆனால் பிறர் பணம் என்றால் மிக்க கண்டிப்பு. இப்ப யார் உன்னிடம் கணக்கு கேட்டது? மறுபடியும் உருமினார் தாயுமானவர். சார், கணக்கு கொடுக்க வேண்டியது என் கடமை. கையிருப்பில் இன்னும் கொஞ்சம் தொகை மீதம் இருப்பதால தற்சமயம் பணம் தேவை இருக்காது. சௌதாமினி அம்மா ரொம்ப சிக்கனமாக இருப்பதால அதிகப்படி செலவுகள் ஏற்படாது. தாடை இறுக மௌனமாக அவனை வெறித்தார் அவர். தலையை அசைத்து விடைபெற்று கொண்டு கதவை சாத்திவிட்டு வெளியே வந்தான் ரிஷி. அவனுக்கு என்று காதல் விவகாரம் ஏதும் இதுவரை ஏற்பட்டதில்லை. அழகான பெண்களை வியப்போடு கவனிக்கும் பழக்கம் உண்டு. பற்களை காட்டி சிரித்து அவர்களுடன் பேசவும் அவனுக்கு பிடிக்கும். அத்துடன் சரி, தொடர்ந்து காதலிக்க நேரமின்றி செய்திகளை சேர்ப்பதிலேயே பொழுதை ஓட்டிக் கொண்டிருந்தான். அவனுக்கு தாயுமானவரின் போக்கு மிகவும் அதிசயமாகத்தான் இருந்தது. இந்த வயதில் கூட இப்படி ஆழமான விசித்திரமான ஓர் உணர்வு மனிதர்களை பாதிக்குமா? ஆச்சரியம். வராந்தாவிற்குள் புகுந்து தூண் ஓரமாக நின்றபடி ஒரு சிகரெட்டை எடுத்து பற்ற வைத்துக் கொண்டான். நம்பிக்கை பத்திரிகையின் ஆசிரியர் சந்தானத்தின் அறைக்குள் போகும் முன் புகைத்து முடித்துவிட நினைத்தான். சந்தானம் கொஞ்சம் முசுடு. சிகரெட் என்றாலே அலர்ஜி. காலை வேளையில் கண்ணாடி மூக்கின் மீது நழுவ பேனாவால் கன்னத்தை வருடிக்கொண்டு அடுத்த நாள் காலை தலையங்கத்துடன் தவித்துக் கொண்டிருப்பார். ஆழமாக இழுத்து புகையை உறிஞ்சி மெல்ல வெளியே விட்டபோது அந்த கிழவன் சொன்ன கதை படம் போல புகைக்குள்ளே புலப்படுவது போன்ற பிரமிப்பில் புன்னகைத்தபடி நின்று கொண்டிருந்தான்.
சௌதாமினியின் தாத்தா வைத்தியலிங்கத்தை சந்திக்க முதல் தடவையாக வேங்கைப்பட்டிக்கு போன போது அவர் பிடி கொடுத்து பேசவில்லை. நோயாளியாக படுத்து கிடந்த நிலையிலும் பிடிவாதம் சட்டென்று அவனது உதவிகளை அவர் ஏற்றுக்கொண்டு விடவில்லை. சௌதாமினி வெளிவரும்போது நேரே சென்று அழைத்து வர ஆளில்லாமல், கையில் பணமில்லாமல் நோயுடன் அவர் போராடி கொண்டிருக்கையில் வீம்பு பிடிப்பதில் லாபமில்லை. பக்குவமாக சொல்லி அவரை சம்மதிக்க வைப்பதற்குள் போதும் என்றாகிவிட்டது அவனுக்கு. பேச்சில் ரிஷி கெட்டிக்காரன். முடிவில் கிழவரை வசப்படுத்தி கொண்டு விட்டான். சில நாட்கள் கிராமத்தில் அவருக்கு உதவியாக தங்கினான். வாய்க்கால் கரையில், வரப்பு மேட்டில், கடைத்தெருவில் என்று சந்தித்தவர்களிடமெல்லாம் விஷயங்களை சேகரிக்க முயன்றான். வைத்தியலிங்கமா, அப்படி ஒருத்தர் இருக்காரா என்று கேட்டவர் பலர். மகாத்மா காந்தியை தெரியாத மாணவர்கள் இருக்கும்போது அது அவனுக்கு அதிசயமாக இருக்கவில்லை. அவருக்கு ஒரு பேத்தி இருந்தாங்களா? நான் ஊருக்கு புதுசு, தெரியாதுங்க. காலில் பட்ட மூலிகையைப் போல ஒரு நாள் பகல் அந்த கிழவர், ஏறக்குறைய வைத்தியலிங்கத்தின் வயது, ஆலமரத்து நிழலில் அவன் பக்கத்திலேயே பஸ்ஸிற்காக வந்து நின்றார். கழுத்துப்பட்டையில் நூல் திரிந்த சட்டையும் ஓரம் நைந்த வேட்டியும் அவர் நிலையை விளக்கின. வெகுநேரம் நிற்க முடியாமல் மரத்தின் வேர் மேல் உட்கார்ந்து கொண்டார். காய்ந்து பொடியான சருகுகள் நெருப்பாக பறக்கும் வெயில் வேளை, மனித நடமாட்டமில்லாத சாலை. வெகுநேரம் கிழவனுக்கு வாயை மூடிக்கொண்டிருக்க முடியவில்லை. தம்பி, உன்னை இந்த பக்கம் பார்த்ததில்லை போல்ருக்கே. அந்த சந்தர்ப்பத்திற்காகத்தான் காத்திருந்தான் ரிஷி. வாத்தியார் வைத்தியலிங்கத்தின் பேரன். அவருக்கு உடம்பு முடியாம இருக்கு, பார்க்க ஊரிலிருந்து வந்திருக்கேன். கிழவர் தமது இடுங்கிய கண்களால் அவனை ஊன்றி பார்த்தார். அவருக்கு ஒரு பேத்தி தானே இருந்துச்சு, பேரன் ஒருத்தன் இருந்தான்னு நான் கேள்விப்பட்டதில்லையே. வாய்ப்பை நழுவ விடாமல் சட்டென்று அவர் அருகில் வந்து உட்கார்ந்தான். அந்த சமயம் பார்த்து பஸ் வந்து விட்டது. பக்கத்து டவுனுக்கு ஒரு காரியமா போயிட்டு இருக்கேன். கிழவர் எழுந்திருந்தார். நானும் அந்த பக்கம்தான் போறேன். கூடவே பஸ்ஸில் ஏறிக்கொண்டான். தானே சில்லறை கொடுத்து அவருக்கும் சேர்த்து டிக்கெட் வாங்கினான். அவருடன் கூட இறங்கி அந்த டவுன் கடைத்தெருவில் மெல்ல ஜோடியாக நடந்தான். பெரியவரே, பாவம் ரொம்ப களைப்பா இருக்கீங்க, ஹோட்டல்ல என்னோட காஃபி சாப்பிடுங்க, வரீங்களா? குழைந்தான். அவன் செலவில் ஓட்டலில் போண்டாவை தின்று காப்பியை குடித்து கிழவர் அவனுக்கு மிக்க நெருக்கமாகிவிட்டார். கடைத்தெருவில் மெல்ல நடந்தபடி பேசிக் கொண்டு வந்தார். ஓஹோ, வைத்தியலிங்கத்துக்கு ஒன்று விட்ட அண்ணன் பேரனா நீ? அந்த பொண்ணு சௌதாவை ஜெயிலில் போட்டாங்களே, அதுக்கப்புறம்தான் வாத்தியார் பாவம் ரொம்ப ஒடுங்கி போயிட்டாரு. அவரு எனக்கு அத்தனை நெருக்கமான சிநேகிதர் இல்லை, ஒரே ஊரை சேர்ந்தவங்க என்கிற வகையில தெரிஞ்சவர்.
பெரியவரே, உங்களை கேட்குறேன், தப்பா நினச்சிக்காதீங்க. எங்கள் குடும்பத்துக்கும் வாத்தியார் வீட்டுக்கும் ரொம்ப நாளாவே போக்குவரத்து கிடையாது. நான் சௌதா அக்காவை நேரில் பார்த்தது கூட கிடையாது. நல்லபடியா அவங்களுக்கும் ஒரு கல்யாணம் நடந்திருந்தா தாத்தா இந்த நிலைக்கே வந்திருக்க மாட்டார்னு நான் நினைக்கிறேன். எனக்கு அப்பவே தெரியும். அதிக செல்லம் கொடுத்து பெண் பிள்ளையை பையங்க படிக்கிற பள்ளிக்கூடத்தில் வாசிக்க வச்சாரு வாத்தியாரு. இந்த ஊர் பெரியதனக்காரு சண்முகத்து மகன் ரொம்ப நெருங்கி பழக தொடங்கிவிட்டான். ஊரில் அப்படி ஒரு கதை கட்டியிருப்பாங்க பெரியவரே. என் கண்ணால பார்த்ததை சொல்றேன். கோவில் பிராகாரத்தில் ஒரு நாள் கையில தேங்காய் பழக்கூடியோட அந்த பொண்ணு அவனோட நெருக்கமாக நின்றுக்கிட்டு இருந்தது. ஒரு வாட்டி சுவடி தின்ன மேலே அந்தி பொழுது இருட்டுற சமயம் மேலே இடிக்கிறாப்புல உட்கார்ந்து கொண்டு அவனோட சிரிச்சு பேசிட்டு இருந்தது. பல தடவை பார்த்துருக்கேன். வயசு பொண்ணு ஒரு வாலிபனோட தனியாக உட்காந்து சிரிச்சு பேசினா அதுக்கு என்ன பேரு தம்பி சொல்லுங்க? அந்த பையன் பேரு கூட தாயுமானவர்னு நினைப்பு. சௌதாவைத்தான் கட்டிக்கிறேன்னு ஒத்த கால நின்றான். ஆனா பெரிதனக்காரர் சம்மதிக்கல. இப்போது அந்த குடும்பம் இந்த ஊர்ல தான் இருக்கா? அவங்கெல்லாம் பட்டணத்துக்கு போய் எத்தனையோ காலமாச்சு. பட்டணத்துக்கு போனதும் அவனுக்கு வேற ஒரு பெண்ணை அவன் அப்பன் கட்டி வச்சிட்டாரு. பிறகு வியாபாரம் செய்துட்டு ஏதோ பேப்பர் நடத்துறானா கேள்விப்பட்டேன். இப்போ எனக்கு ரொம்ப சங்கதிகள் மறந்து போச்சு, கோர்வையாக சொல்ல தெரியல. தாத்தா, நீங்க எங்க இருக்கீங்க? வேங்கப்பட்டினியில தானே? மேலே தெரு கடைசியில பிள்ளையார் கோயில்கிட்ட இருக்கேன். கட்டாயம் உங்களை வந்து பார்க்கறேன் என்று தெரு முனையில் அவரிடமிருந்து பிரிந்து கொண்டான். அவனுக்குள்ளே ஒரு குழப்பம். தாயுமானவர் அவனை நேரடியாக கிராமத்திற்கு சென்று செய்தி திரட்ட சொன்னதன் நோக்கம்? உறக்கமின்றி கண்கள் சிவக்க அவர் கலங்கியிருக்கிறார். யாருக்காக? மறைந்து போன மனைவியை நினைத்தா, அல்லது சின்ன வயதில் உள்ளத்தை பறிகொடுத்துவிட்ட அவளை நினைத்தா? வியாபார நோக்கிலே வாழ்க்கை கோதாவுக்குள்ளே இறங்கி வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கும் அவர் உணர்வுகளால் ஒடுக்கப்பட்டுவிடும் கோழையாகவா இருப்பார்? அதுவும் இந்த வயதில். ரிஷி சிகரெட்டை அணைத்து குப்பை குடையில் வீசிவிட்டு ஆசிரியர் சந்தானத்தின் அறைக்குள்ளே வந்தான். அப்படியானால் அது ஒரு மேக்னிபிசென்ட் ஆஃப் செஷன் தான், உரத்த குரலில் சொன்னான். பரபரப்பாக ஏதோ எழுதி கொண்டிருந்த ஆசிரியர் சந்தானம் நிமிர்ந்தார். நீ எல்லாம் அதை படிக்க மாட்டியே. லாய்ட் சி டக்ளஸ் எழுதிய அருமையான கதை. 2 தடவை படமாக்கி விட்டாங்க. ராபின்ஸ் வாலஸ் லூயிலா அமர் படிக்கிறவன். உன்கிட்ட போய் அதை பேசுறேனே.
என்னை பத்தி தப்பா எடை போடுறீங்க. சிரித்துக்கொண்டே அவர் எழுதி கொண்டிருக்கும் தலையங்கத்தை எட்டி பார்த்தான். விண்வெளி வீராங்கனை ரோகிணிக்கு அவர் வாழ்த்து கூறிக்கொண்டிருந்தார். எப்பொழுதும் அவர் சற்று தாமதமாகத்தான் தலையங்கத்தில் விஷயத்தை சொல்வார். மற்ற பத்திரிகைகளுடன் ஒரே சமயத்தில் கோஷமிட அவருக்கு பிடிக்காது. என்ன 10 நாளா உன்னை இந்த பக்கம் காணோம்? இங்கே மந்தை வெளியையும் வண்ணாரப்பேட்டையை மட்டுமே சுத்தி கொண்டு ஓஞ்சி போய் வெளியூருக்கு செய்திகளை தேடிக்கொண்டு போயிருந்தேன். ஃபில்டர் குழாயை திறந்து தம்ளரில் நீரை நிறைத்து குடித்தான். இடைக்கதவை திறந்து கொண்டு அடுத்த அறைக்கு சென்றான். வழக்கம் போல அந்த அறையில் கோலப்பன் மட்டுமே தனியாக உட்கார்ந்திருந்தான். தொலைபேசியில் யாருடனோ தொணதொணத்துக் கொண்டிருந்தான். அரை குறையாக காதில் பட்டது. தலைவர் அப்படியா பேசினார்? ரொம்ப தமாஷா இருந்திருக்குமே. பேசிக்கொண்டே குறிப்புகளை எழுதி கொண்டிருந்தான். நம்பிக்கை நிருபர்களில் படு சோம்பேறி கோலப்பன். நாற்காலியை விட்டு நகரமாட்டான். நகரத்தில் நடந்த அத்தனை விஷயங்களையும் மற்ற பத்திரிகை நிருபர்களிடமிருந்து தொலைபேசி மூலமே சேகரித்துவிடும் சாமர்த்தியக்காரன். வெளியே வந்தான் ரிஷி. உதவி ஆசிரியரின் அறை காலியாக இருப்பதை கவனித்தான். சட்டென்று டெலிபோனை எடுத்து எண்களை சுழற்றினான். அக்கா, நான் தான் ரிஷி பேசுறேன். இன்னைக்கு பகல் சாப்பாட்டுக்கு வர முடியல, ரொம்ப வேலை, மன்னிச்சிருங்க. எனக்காக காத்திருக்க வேண்டாம். காதோரத்தில் வழிந்த வியர்வையை துடைத்து கொண்டு வெளியே வந்தான். கோஷமிட்டு கொண்டிருந்த அச்சு இயந்திரங்கள் இயங்கிய பகுதியை தாண்டி பின்பக்கம் இருந்த நூல் நிலையத்திற்குள் புகுந்தான். ராக்கின் உச்சியில் அவன் எடுத்து ஒரு புறம் வைத்திருந்த நம்பிக்கையின் பைண்ட் வால்யூம்கள் அப்படியே இருந்தன. மேலே இருந்த கனமான வால்யூமை எடுத்தான். சில நாட்களுக்குள் அரை சென்டிமீட்டர் அளவுக்கு அதன் மேல் தூசி. அதை தட்டி துடைத்துவிட்டு ஜன்னல் ஓரமாக இருந்த மேஜை அருகே உட்கார்ந்து ஏடுகளை தள்ளினான். தொட்டால் பொடியாகிவிடும் போல் காகிதம் பழுப்பாகி எழுத்து மங்கி காணப்பட்டது. முருகதாஸ் கொலை வழக்கில் நேற்று கந்தசாமி அண்ட் பார்ட்னர் நிறுவனத்தின் மேனேஜர் திரு ஏகாம்பரம் விசாரிக்கப்பட்டார். தாம் வேலை பார்த்து வந்த கம்பெனியில் சௌதாமினி ஒரு ஸ்டெனோவாக இருந்தார் என்றும் பின்னர் விலகி வேறு கம்பெனி ஒன்றில் வேலை செய்ய போய்விட்டார் என்றும் கூறினார். எனக்கு தெரிந்தவரை சௌதாமினி மிகவும் அடக்கமான பெண்மணி என்றார். உமக்கு தெரிந்தவரை என்றால் எவ்வளவு தூரம் தெரிந்தவர்? விளக்கமாக சொல்ல முடியுமா? எதிர்த்தரப்பு வக்கீலின் கேள்வி நேரத்தில் கோர்ட்டிலேயே கலகலப்பு. அந்த பக்கத்திலிருந்து சில வரிகளை தன் நோட்டு புத்தகத்தில் குறித்து கொண்டு மறுபடியும் அதை தூக்கி கொண்டு ரேக்கின் உச்சியில் வைத்துவிட்டு வெளியே வந்தான். மாலை அவன் வீட்டுக்கு திரும்பிய போது சௌதாமினி கிணற்றடியில் பாத்திரங்களை துலக்கிக் கொண்டிருந்தாள். முன்னறைக்குள் யோசனையுடன் நடந்தான். தொலைபேசி டைரக்டரி பிரிந்த நிலையில் அதன் அருகே இருக்க கண்டான். ஏகாம்பரம் என்னும் பகுதியில் பல ஏகாம்பரங்களை தாண்டி ML Ekambaram, எண் 80, ஷர்மிளா கார்டன், சென்னை 34 என்ற முகவரி எதிரில் காணப்பட்ட தொலைபேசி எண்ணின் அடியில் மெல்லியதாக ஒரு கோடு இழுக்கப்பட்டிருந்ததை கவனித்து விட்டான்.
இந்த பக்கம் பத்திரிகை அதிபர் தாயுமானவர், அந்த பக்கம் தொழிலதிபர் ஏகாம்பரம், இவர்களிடையே சௌதாமினி. இந்த முக்கோணத்திற்குள் நான் ஒரு கால்பந்தாக அடிபடுகிறேனே. எதுக்காக? முனகியபடியே களைப்புடன் சோஃபா ஒன்றில் சாய்ந்தான். இதோடு 10ஆம் அத்தியாயம் முடிவுற்றது.